ஃபதக்கிர் இன் நஃபஅத்தி திக்ரா சயذكரு மன் யக்ஷா வயதஜன்னபுஹல் அஷ்கா. நபியே, மனிதர்களுக்கு நீங்கள் இந்த விடயத்தை நினைவூட்டுவீராக, அவர்களுக்கு பிரயோஜனம் அளிக்கும் என்றால் நீங்கள் நினைவூட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். மக்களுக்கு நினைவூட்டுவதையும் மார்க்க விடயங்களை நினைவூட்டுவதையும் அல்லாஹ் அல் குர்ஆனிலே திக்ர் என்ற வார்த்தையை சொல்கிறான். அந்த நினைவூட்டலின் ஊடாக நடைபெறுகின்ற பலனை அல்லாஹ் சொல்லும் போது சயذكரு மன் யக்ஷா, யார் அல்லாஹுவை அஞ்சி வாழுகிறாரோ, அல்லாஹுவை பயந்து வாழுகிறாரோ அவர் படிப்பினை பெறுவார், அதன் மூலமாக புத்துணர்ச்சி பெறுவார், அதன் மூலமாக அவர் நல்லவராக மாறுவார். வயதஜன்னபுஹல் அஷ்கா, அல்லாஹுவை அஞ்சி வாழ்கின்ற மனிதர்கள் படிப்பினை பெறுவது போல பாவிகள் அந்த பாவத்திலிருந்து தவிர்ந்து கொள்வார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். எனவே திக்ர் என்பது குர்ஆனை சொல்கிறது, தொழுகையை சொல்கிறது, மார்க்க உபன்யாசங்களை சொல்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த திக்ரைத்தான் அல்லாஹ் அல் குர்ஆனிலே யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்குருல்லாஹ திக்ரன் கஸீரா, இறை விசுவாசம் கொண்ட மக்களே, நீங்கள் அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான். அதிகமாக அல் குர்ஆனை ஓத வேண்டும், அதிகமாக அல் குர்ஆனிலே சொல்லப்பட்ட விடயங்களை நாம் பார்த்து படிப்பினை பெற வேண்டும். நிறைய அஸ்கார்களை ஓதி அல்லாஹுவோடு நாம் தொடர்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். யஹ்ஃபதில்லாஹ யஹ்ஃபதுக் யஹ்ஃபதில்லாஹ தஜிதுஹு துஜாஹக். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய கடமையை பேணி பாதுகாத்து வந்தால் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அல்லாஹ்வுடைய கடமையை பேணி பாதுகாத்து வரும்போது அல்லாஹ்வுடைய உதவியை நீ கண் முன்னால் கண்டுகொள்வாய் என்ற செய்தி அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹுவை அதிகம் நினைவு கூறுகின்ற மக்களாக நாம் மாற வேண்டிய கடமைப்பாடு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறுகின்ற மக்கள் தான் வெற்றி பெற்ற சமுதாயத்தின் வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஒரு பண்பை அல்லாஹ் சொல்லும் போது வஸ்குருல்லாஹ கஸீரா லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறுங்கள், அதன் ஊடாக நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக மாறலாம் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சூரா ஜும்மாவிலே குறிப்பிடுகிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும். அல்லாஹுவை நினைவு கூறுகின்ற போது ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே பயம் வரும், பாவம் செய்வதை விட்டும் தூரமாகுவான், நன்மையான காரியத்தை செய்ய வேண்டும் என்ற ஆசை உணர்வு அல்லாஹுவை அதிகம் நினைவு கூறுகின்ற போதுதான் ஏற்படும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம்.